அப்போ போன வருஷம் மே மாதம் இடங்கண்ணிக்கு போயிருந்தோம்ல, அப்போ வந்து ஒரு சின்ன பொண்ணு, நம்ம பொண்ணு தான், அந்த பக்கம் போயிட்டு இருந்தது தெருவில்.
கரெக்ட்.
அப்போ வந்து வரியாம்மா நம்ம ரெண்டு பேரும் கடிகா விளையாடலாம் அப்படின்னு சொன்னேன். ஆச்சி நிறைய ஹோம் ஒர்க் இருக்காச்சி. என்னத்துக்கு என்னம்மா ஹோம் ஒர்க்கு? என்னத்த மேத்ஸ் இருக்காச்சு, இங்கிலீஷ் இருக்குது, சயின்ஸ் இருக்குது, எவ்வளவோ இருக்குது. இதெல்லாம் நான் செய்யாட்டின்னா அம்மா அங்கேருந்து ஃபோன் பண்ணி நீ பாட்டி வீட்டிலேருந்து உன்னை கூப்பிட்டு போயிட போறா, நீ வந்து மரியாதையாக ஹோம் ஒர்க் பண்ணு அப்படின்னு சொன்னேன். எந்த கிளாஸ் மணி படிக்கிற? செகண்ட் ஸ்டாண்டர்டுக்கு போகிறேன் ஆச்சு அப்படிங்குது அந்த பொண்ணு. எனக்கு சிரிப்பு தான் வந்தது. அந்த செகண்ட் ஸ்டாண்டர்ட் போகிற பொண்ணு எவ்வளவு எவ்வளவு ஹோம் ஒர்க் பண்ணுவான்?
கரெக்டுங்க.
அதே சமயம் நான் உங்களுக்கு இதை முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன். நாங்கெல்லாம் படிக்கும்போது ஒன்றாவதுலேருந்து ரெண்டாவது போனாலும் ரெண்டாவதுலேருந்து மூணாவது போனாலும் நம்ம என்ன பண்ணோம், அந்த ஸ்கூல் திறந்துற அன்னைக்கு போய் நம்ம கிளாஸில் உட்காந்துட்டு சம்பளம் போட்டுக்கிட்டு இந்த ரெண்டு கட்டை வரலையும் நம்ம கையால் பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டா வாத்தியார் கண்ணாடி வாத்தியார் வருவாங்க, கல்யாண சுந்தரம் வாத்தியார் வருவாங்க. ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க, நம்ம அக்கில் கையை கொடுத்து அப்படியே தூக்கி கொண்டு போய் அடுத்த கிளாஸ்ல போடணும்.
ப்ரொமோஷன்.
ப்ரொமோஷன் இவ்வளவுதான் ப்ரொமோஷன்.
ஓகே.
ஹோம்ஒர்க் ஆகுது மண்ணாகுது ஒன்றும் கிடையாது. அப்போ இப்போ ஒரு ஸ்கூல்ல பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்ல படித்தேன், ஓ ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஹோம்ஒர்க் கிடையாது, இப்போ பேரண்ட்ஸுக்கு தான் நாங்கள் ஹோம்ஒர்க் கொடுக்க போகிறோம் எங்கள் ஸ்கூலில் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. ஓ நீங்களும் உங்களுக்கு அதை படித்து காட்டினேன்.
சரி.
ஸோ நீங்கள் அதை பற்றி சொல்கிறீங்களா இல்லை நானே சொல்லிட்டேன்?
நீயும் சொல்லு, நீயும் சொல்லு.
நானே சொல்லிட்டேன். அதாவது பேரண்ட்ஸ் வந்து ரெண்டு சாப்பாடாச்சும் ஒரு நாளைக்கு பிள்ளைகளோட உட்காந்து சாப்பிடணும்.
சார்.
அதே சமயம் செல்போனை ரெண்டு பேருமே யூஸ் பண்ணக்கூடாது. ஏதாச்சும் பக்கத்து ஊரில் ஒரு திருவிழா, ஒரு சந்தை, இதையெல்லாம் பிள்ளைகளை கூட்டி கொண்டு போய் நம்ம காட்டணும். தாத்தா பாட்டி வீட்டுக்கு கூட்டு போகணும். இப்படியே நிறைய இதுவாக கொடுத்துருக்காங்க. ஒரே சந்தோஷமா இருந்தது. அதாவது நம்ம பழைய காலத்துல என்ன மாதிரி வாழ்ந்தோமோ அதெல்லாம் அவங்க வந்து பேரண்ட்ஸுக்கு வந்து ஒரு ஹோம் ஒர்க்கு அப்படின்னு கொடுத்து.
ஆமாம், நம்ம படிக்கும்போது, நம்ம வந்து க ஸ்கூலில் இருக்கும்போதோ இல்லை காலேஜில் இருக்கும்போதோ ஹாலிடேஸ் தான், ஹாலிடேஸ் தான். ஹாலிடேஸில் வந்து வேற ஒன்றும் செய்யக்கூடாது. படிப்பை பற்றியே நினைக்கக்கூடாது. உங்களுக்கெல்லாம் பார்த்தா அஹ், சின்ன பிள்ளையிலேருந்து என்னாச்சுன்னா, அப்பா வந்து முன்னாடியே பிளான் பண்ணுவாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை வேளாங்கண்ணிக்கு, அப்புறம் வேளாங்கண்ணிக்கு, ரெண்டு இடத்துக்கும் தாத்தா வீட்டுக்கு போகிறது, கோயிலுக்கு போகிறது, வேளாங்கண்ணிக்கு போகிறது. அது வேளாங்கண்ணி போகிறது வந்து ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். என்ன பண்ணுவாங்க, முன்னாடிலேருந்து மாதம் மாதம் கொஞ்சம் கொஞ்சம் பணம் சேர்த்து எல்லாத்துக்கும். அப்போ அந்த ஒரு பெரிய பங்களோ இருக்குது.
எங்க வேளாங்கண்ணியில.
வேளாங்கண்ணியில்.
ம்.
அந்த ஓனர் வந்து தஞ்சாவூர்ல இருக்காங்க. அவங்க ரொம்ப நாங்கள் இப்போ ரொம்ப ஃப்ரெண்ட்ஸு. அவங்களுக்கு முன்னாடியே கடிதாசி எழுதி போட்டுருவாங்க. முன்னாடியே கடிதாசி எழுதி போடுவாங்க. அவர் சொல்லுவார், நீங்கள் வந்து உங்கள் பஸ் சொல்லிட்டு பர்மிஷன் கொடுத்துருவார். சாவி வந்து அங்கே உள்ளார அந்த ஹவுஸ் கீப்பர் இருக்கும், நீங்கள் எடுத்துக்கிட்டு நீங்கள் இங்கே எல்லாம். ஆனால் ஒன்று, எல்லாம் நம்ம சமையல் எல்லாமே ஆமாம், அடுப்பில் வந்து விறகு விறகு எல்லாமே நம்ம தான் எடுத்துகிட்டு போவோம்.
நம்ம
அப்போ என்ன பண்ணுவோம், போயிட்டு முதல் போய் இறங்கும்போது நைட்டு லேட் ஆகிடும். போய் படுத்துட்டு காலம்பரை எழுந்திரிச்சு இந்த அடுப்பெல்லாம் ஒழுங்காக ப்ரிப்பேர் பண்ணி, அம்மாலாம் எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணி, அது ஒரு பெரிய வேடிக்கை. அங்கே வந்து பிள்ளைகள்லாம் வந்து உட்கார வச்சு பா பார்க்கணும் என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு. இந்த பார்த்து கற்றுக்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம். கேட்டு மட்டும் நம்ம படித்து மட்டும் இல்லை, பார்த்து நம்ம வந்து கேட்டு.
அனுபவிச்சு அனுபவ கொடுத்துறதுக்கு எவ்வளோ கஷ்டம்.
ஆ ஆமாம். இதில் வந்து ரொம்ப சொல்லாமல் ஒரு நல்ல அனுபவம் என்னன்னா, ராத்திரி ஆச்சுன்னா எப்பவுமே போய் மீன் வாங்கிட்டு வருவாங்க. அப்போ ஆஞ்சா சொல்லுவாங்க, மீன் இன்னைக்கு வேணாம்ப்பா, நம்ம நண்டு சாப்பிடலாம் அப்படிம்பாங்க. நண்டு சரி, மீன் தானே, சரி சாப்பிடலாம். இப்போ என்ன பண்ணுவாங்க, நண்டு என்னை கூப்பிட்டு போவாங்க, வா நான் போய் நண்டு வாங்க போ. நண்டு வாங்குறது இல்லை, நண்டு பிடிக்கிறது.
எங்க பீச்ல.
பீச்சில் வேளாங்கண்ணில் பெரிய பீச் இருக்கு.
ம்.
அப்போ இந்த தான் பீச்செல்லாம் மறைஞ்சு போச்சு. அப்போ போய் பார்த்தோம்னா அந்த நண்டெல்லாம் நிறைய இருக்கும். ஆனால் பெரிய பெரிய நண்டு இருக்கும். என்ன பண்ணுவாங்க, கையில் நம்ம டார்ச் லைட் வச்சுக்குவாங்க. டார்ச் லைட்டை வச்சுட்டு இந்த நண்டு வந்து அந்த இருட்டாக இருக்கும். அந்த டைமில் போய் இருட்டில் பார்ப்பாங்க, நண்டு வந்து கரெக்டாக வெளியே வரும். வெளியே வரும்போது டார்ச் லைட்டில் நல்லா பவர்ஃபுல்லாக பீம் இருக்கும், அடிச்சிருவாங்க. அடிச்சோன்னா அப்படியே நின்று போகும். போய் வர உத நண்டை அது போய் அது ஒரு பக்கம் போய் உடனே பிடிச்சி கொண்டாந்து அவங்களுடைய ஒரு பெரிய ஒரு பெரிய வந்து சம்படம் வச்சிருப்பாங்க, அதுக்குள்ளார போட்டுருவாங்க. இது மாதிரி ஒரு ஆறு ஏழு நண்டு பிடிச்சிருவாங்க. பிடிச்சி கொண்டாந்து வீட்டில் எல்லாம் அதுக்குள்ளார மசாலா எல்லாம் ரெடி ஆகிடும். ஏன்னா சாப்பாடு அன்றைக்கி நைட்டாக சோறு போட்டு நண்டு குழம்பு, இது மாதிரி என்ஜாய் பண்ணுவோம்.
சரி, அது மட்டும் இல்ல. நீங்க போய் என்ஜாய் பண்ணது வேற. எடங்கண்ணியில வந்தோம்னா, எத்தன கொள்ள விளையாட்டு இருந்தது.
கரெக்ட், Different time.
பல்லாங்குழி, தாயத்த விட்டுடுங்க. அத தவிர சொங்கு இருக்கும்.
கரெக்ட்.
சொங்கு விளையாடணும். அது எல்லாம் புளியாங்கொட்டை தான். அதே இது மாரி இந்த பொண்ணு கூட்டெல்லாம் கடிகாய்க்கு.
ஆமாம்,
கடிகாய்க்கு வந்து அது கேரம் மாதிரி தான்ப்பா. இப்படி போட்டுட்டு, அந்த புளியாங்கொட்டையில அந்த புளியாங்கொட்டைய அடிக்கணும்.
ஆமாம், அடிக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த கேப் கரெக்டாக இருக்கணும். இல்லைன்னா முதல்ல போட்டு காமி அது பட்டுருச்சுன்னா அந்த ஒன்று சான்ஸ் போச்சு அடுத்தது.
ஆ. அவுட்டு. அ.
ஸோ ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மாதிரி பழைய விஷயங்கள் நம்ம வந்து கற்றுக்கிட்டு அதை என்ஜாய் பண்ணோம். இந்த காலத்து பிள்ளைகள்லாம்
அதே வந்து இப்ப பேரண்ட்ஸுக்கு ஒரு டியூட்டியா அ குடுத்துருக்காங்க அந்த ஸ்கூல.
சரி
அந்த ரொம்ப பாராட்டணும் அந்த ஸ்கூல.
கரெக்டாக ஓகே.
ஆ. ம்.
ஸோ
இந்த சாப்பாடு இருக்கா
சாப்பாடு ஆ சாப்பாடு இருக்குப்பா.
என்ன?
என்னென்ன நம்ம தோப்போன்னு சொல்றோமோ, பொதுவா எல்லாரும் ஜனங்கள்லாம் சுழியம்னு தான் சொல்றாங்க. அந்த சுழியத்தை உள்ள பருப்பு இருக்கும், வெல்லம், தேங்காய் எல்லாம் இருக்கும். அந்த சுழியத்தை வந்து பொதுவா மைதாவில் நனைச்சு எண்ணெயில போடும். அம்மா அது பண்ண மாட்டாங்க. இட்லி மாவு இருக்குல்ல, இட்லி மாவு பச்சையா புளிக்காத மாவு எடுத்து அதில் நனைச்சு அதில் போட்டாங்கன்னா அது அந்த ருசியே வேற பண்ணுங்க. அதுதான் நம்மளுக்கு.
Okay, fine fine.
ம். இந்த வாரம் நீங்க யார் யாரு பிறந்த நாளை கொண்டாடுறீங்களோ, திருமண நாளை கொண்டாடுறீங்களோ, உங்க பிள்ளைய பிறந்த நாளை கொண்டாடுறீங்களோ, திருமண நாளை கொண்டாடுறீங்களோ, எல்லாருக்கும் எங்கள் வாழ்த்துக்களும் வேண்டுதல்களும். அதே சமயம் நம்மள நிறைய பேர் உடம்பு நல்லா இல்லாமல் இருப்போம், தனிப்படுத்தப்பட்டிருப்போம், மனவலியால கஷ்டப்படுவோம். உங்களுக்கு எல்லாருக்கும் நம்ம எல்லாரும் சேர்ந்து வேண்டுவோம், நல்லபடியா இருக்கணும்னு வாழ்த்துவோம். அவங்களுக்கு சக்தியும் பலனும் வர.